புரட்டாசி மாதத்தில் ஏழுமலையானுக்கு விரதம் இருப்பது பல காரணங்களுக்காக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள். பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் பெருமாளை விரதமிருந்து வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சனி பகவானின் பிறப்பு. சனி பகவான் பிறந்த மாதம் புரட்டாசி என்பதால், இந்த மாதத்தில் பெருமாளை வணங்கினால் சனி தோஷத்தின் தாக்கம் குறையும். சனி பகவானின் கெடுபார்வையிலிருந்து தப்பிக்க பெருமாள் வழிபாடு ஒரு சிறந்த வழியாக கருதப்படுகிறது. பாவங்கள் நீங்கும். வருடம் முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க தவறியவர்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். இது பாவங்களை நீக்கி நல்ல பலன்களைத் தரும் என்பது ஐதீகம். நோய் எதிர்ப்பு சக்தி. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது புரட்டாசி மாதத்தில் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இந்த சமயத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதமிருப்பது உடலுக்கு நன்மை பயக்கும். இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்குச் சென்று வழிபடுவது, துளசி தீர்த்தம் அருந்துவது, விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த விரதத்தின் மூலம் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும், திருமணத் தடைகள் நீங்கும் மற்றும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.